ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், ஒரு சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். சட்டி காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து மீன் குழம்புக்கு என்னென்ன நறுக்கி வச்சுருக்கோன்னா, இங்கே பாருங்கள், வெங்காயம், ஒரு 3 பச்சை மிளகா, பூண்டு, கருவேப்பிலை, ஒரு 3 தக்காளி நறுக்கி வச்ச 3 தக்காளி. இப்போ அடுப்பு கொஞ்சம் ஸ்லோவாக வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெந்தயம் கொஞ்சோண்டு போடலாம். இப்போ வந்து வெந்தயம் பொரிஞ்சிருச்சு, கடுகு போட்டோம், கடுகும் பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து நறுக்கின பெரிய வெங்காயம் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் போடுவேன் எப்பயுமே. எப்பயுமே நான் வந்து பெரிய வெங்காயம் தான் போடுவேன். நீங்கள் சின்ன வெங்காயமும் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். பாருங்க, பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை, வெந்தயம் போட்டுட்டோம். நம்ம எண்ணெய் ஊற்றி வெந்தயம் போட்டு கடுகு போட்டு வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டிருக்கோம். நம்ம போட்டு நல்லா வதக்கிக்கலாம். சிம்பிளாக மீன் குழம்பு வைக்கிறது எப்படி, அது அந்த மாதிரி தான் நாம் வைக்கிறோம். நல்லா வெங்காயம் வந்து பொன்னிறமாக வதங்கணும். பச்சை மிளகா ஒரு 2-3 பச்சை மிளகா சேர்த்துனா கொஞ்சம் டேஸ்ட் வரும், அதுக்கோசரம் பச்சை மிளகா சேர்த்திருக்கோம். பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து பொன்னிறமாக வதங்கிருச்சு. இப்போ நாம் வந்து நறுக்கின தக்காளி சேர்த்திக்கலாம். ஒரு 3 தக்காளி நறுக்கின தக்காளி.
சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து இது கூட நாம் என்ன சேர்த்த போறோம்னா, தக்காளி வதங்கிட்டு இருக்கு. இது கூட கொஞ்சம் முக்கால் இது தக்காளி வதங்கிடுச்சு. இன்னும் லைட்டாக கொஞ்சம் வதங்கணும். இப்படி இந்த சமயத்தில் நாம் என்ன சேர்க்கணும்னா, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், மல்லித்தூள். மல்லித்தூள் இதிலேயே போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மல்லித்தூள், மிளகாத்தூள், காரத்துக்கேற்ற மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மீன் குழம்புலாம் நல்லா சுருக்குன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். மீன் குழம்புக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் என்னன்னா, காரமும் புளிப்பும் கரெக்டாக இருக்கணும். இப்போ இந்த எண்ணெய் கொஞ்சம் நிறையா ஊற்றிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த எண்ணெயிலேயே இதை நல்லா வதக்கணும். இந்த மல்லி, இந்த மிளகாய் தூள் இதெல்லாம் நல்லா வதக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. வதக்கிட்டோம் நல்லா. இந்த சமயத்தில் நாம் அரைச்சி வச்ச தேங்காவும், வெறும் தேங்காய் தான் ஃப்ரெண்ட்ஸ், தேங்காவும் தக்காளி, அதில் ஒரு 3 தக்காளி போட்டு அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். பாருங்க, இந்த அரைச்சி வச்ச தேங்காய் ஊற்றியாச்சு. இப்போ வந்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நான் வந்து எப்பயுமே குழம்புக்கெலாம் பார்த்தீங்கன்னா கல் உப்பு தான் போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு கல் உப்பு போட்டு போட்டு கொஞ்சம் பழக்கமாயிடுச்சு, கரெக்டாக போட்டுருவேன். தூள் உப்புனா கொஞ்சம் அதிகமாக போட்டுருவேன். அதனால் நல்லா அந்த உப்பு கரைக்கிறதுக்கோசரம் இப்படி செஞ்சு விடுறேன். உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நாம் புளி ஊற்றணும், முக்கியமானதே அதுதான். இப்போ நான் வந்து கொஞ்சம் தேவையான குழம்பு மட்டும் வச்சு தேவையான அளவுக்கு மட்டும்தான் தண்ணி ஊற்றி தாளிச்சு விட்ருக்கேன். இன்னும் புளி தண்ணி கொஞ்சோண்டு ஊற்றணும்ல. குழம்பு நல்லா கொதிக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம புளி தண்ணி ஊற்றிட்டோம்.
தேவையான அளவுக்கு தண்ணி இருக்குது. இந்த குழம்பு நல்லா கொதிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துடலாம். குழம்பு எப்பயுமே நல்லா கொதி வந்த வாட்டி தான் நம்ம எப்பயுமே மீன் போடணும். பாருங்க, குழம்பு சூப்பராக இருக்கும். சிம்பிளான குழம்பு ஃப்ரெண்ட்ஸ். நான் எப்பயுமே இந்த மாதிரி தான் செய்வேன். கொதிக்கட்டும், குழம்பு நல்லா கொதிக்கட்டும். நம்ம மூடி வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். நம்ம இப்போ இட்லி மூடி போட்டு மூடிடலாம். ஏன்னா நம்ம இட்லி குண்டால தான் வச்சுருக்கோம். குழம்பு கொஞ்சம் நம்மளுக்கு தேவைப்படுறன்றதுனால. பார்க்கலாங்களா? குழம்பு நல்லா கொதிச்சிருக்கு பாருங்க. நல்லா கொதிக்குது குழம்பு. வாசம் வர ஆரம்பிக்குது. எங்கே வாசத்தையே காணோன்னு சொல்லாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு மட்டும்தான் வாசம் வரும். செல்லுலலாம் உங்களுக்கெல்லாம் வாசம் வராது. இந்த மாதிரி சமயத்தில் வந்து நம்ம மீன் போடலாம். இப்போ வந்து மீன் போடலாம். நாங்கள் வந்து பாறை மீன் தான் செய்வோம் எப்பயுமே. ஏன்னா அதில் வந்து முள் கம்மியாக தான் இருக்கும்ன்றனால, பிள்ளைங்களாம் சாப்பிடணுன்றனால நான் வந்து தலையும் வாலும் மட்டும்தான் ஒரு 2-3 பீஸ் மட்டும்தான் குழம்புல போடுறேன். இந்த மாதிரி சமயத்தில் நாம் வந்து மீன் போட்டு, மீன் வந்து ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம், மிஞ்சி போனால் 5 நிமிஷம்லாம் விடக்கூடாது. ஏன்னா மீன் வந்து உடஞ்சிரும். அதனால ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் மீன் சீக்கிரமாக வெந்துடும். நாம் வந்து எல்லா மீனும் போட்டுட்டோம். கொதிக்குது குழம்பு. ஒரு 3 நிமிஷம் மூடி வைக்கலாம் அப்படியே. இப்போ பார்த்தீங்கன்னு பார்க்கலாமா குழம்பு? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வச்சுட்டு போய் ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே ஆக போகுது.
நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. ஸ்லோவாக வச்சுட்டேன் அடுப்பை. சூப்பராக இருக்குது, வாசமாக இருக்குங்க உறவுகளே. கமெண்ட் பண்ணாதீங்க எங்கெங்க வாசமே வரலன்னு, எங்களுக்கு மட்டும்தான் அது வரும். பாருங்கள் குழம்பு இப்போ கொஞ்சம் இதாக இருக்கா, நம்ம ஆஃப் பண்ணி வச்சுட்டோம்னா இன்னும் கொஞ்சம் திக்காயிரும். சூப்பரான சிம்பிளான மீன் குழம்புங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, ஏற்கனவே கழுவி வச்ச மல்லி இலை வச்சுருக்கேன். அதை இப்படியே அழகுக்காக தூவி விடணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்பு சூப்பரான மீன் குழம்பு ரெடி. பாருங்க, மீனும் வெந்துருச்சு, சுவையாகவும் இருக்கும். நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம எடிட் பண்ணாமல் தான் போடுறோம். சப்போஸ் சில தவறுகள் இருந்தால் மன்னிச்சிருங்க உறவுகளே. இதுதான் நம்மளுடைய மீன் குழம்பு ரெசிபி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.